வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற இருக்கிறது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் தான் போட்டி என தவெக தலைவர் விஜய் தொடர்ச்சியாக கூறி வருகிறார். இந்த நிலையில் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பேட்டி அளித்துள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அளித்துள்ள பேட்டியில் திமுகவிற்கு பலமான எதிரி இல்லை என கூறியுள்ளார். நீண்ட காலமாக எங்கள் பிரதான போட்டியாளராக இருந்து வரும் அதிமுக தற்போது பலவீனமான நிலையில் இருந்தாலும் எங்களுக்கு போட்டியாக அதிமுகவை மட்டுமே திமுக கருதுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் ஆணவத்துடன் தமிழ்நாட்டிற்கு வருபவர்களை வீழ்த்துவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியதை முழுமையாக ஏற்பதாக தெரிவித்த உதயநிதி ஸ்டாலின் பாஜக மற்றும் அதன் பி டீம்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறியுள்ள உதயநிதி ஸ்டாலின் திமுக கூட்டணி அனைத்து கட்சிகளின் கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு செயல்படும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜனநாயகத்தின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர். அனைத்து கூட்டணி கட்சிகளையும் ஒருங்கிணைத்து செல்லும் பக்குவம் அவருக்கு உண்டு என்று கூறியுள்ளார். மேலும் என்டிஏ கூட்டணியை விமர்சித்த உதயநிதி ஸ்டாலின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முடிவுகளை டெல்லி தலைமை எடுத்துவிட்டு அதை அதிமுக மீது திணிக்கிறது. ஆனால் திமுக கூட்டணி அப்படி கிடையாது. எங்கள் முடிவுகள் அனைவரும் கூடி எடுப்பது. மேலும் திமுக கூட்டணி கொள்கை ரீதியாக சேர்ந்தது என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் உள்ள மதசார்பற்ற தன்மையை வீழ்த்த அனைத்து வழிகளையும் பாஜக பயன்படுத்தும் என்பதை அறிந்திருக்கிறோம். அக்கட்சியின் சூழ்ச்சிகளை மக்கள் நன்கு தெரிந்து வைத்துள்ளனர் என்பதால் அவர்களை தமிழ்நாட்டு மக்களை வீழ்த்துவார்கள் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக இளைஞரணியை துவங்கி நீண்ட காலம் வழி நடத்தியவர். அந்த வகையில் இளைஞர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து எதிர்காலத்திற்கு அவர்களை தயார்படுத்துவதன் முக்கியத்துவத்தை அவர் புரிந்திருக்கிறார். கட்சியின் அனைத்து அமைப்புகளிலும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க நான் குரல் கொடுப்பேன் என கூறியுள்ளார். திமுகவிற்கு வலுவான எதிரியே இல்லை என்ற உதயநிதி ஸ்டாலினின் கருத்து அதிமுக மற்றும் தவெக ஆகிய கட்சிகளுக்கு நேரடி சவால் விடுவதாக அமைந்துள்ளது. குறிப்பாக அதிமுகவை மட்டுமே பிரதான போட்டியாளராக கருதுவதாக உதயநிதி கூறியிருப்பது தவெக தலைவர் விஜயை சீண்டுவதாகவே பார்க்கப்படுகிறது.